மக்களின் வாழ்க்கை மேம்பட அவர்களுக்கு நீதி எளிதாக கிடைக்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் உச்சநீதிமன்ற வளாகத்தில் தேசிய சட்டப்பணிகள் தின விழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், மக்களுக்கு எளிதான விரைவான நீதி கிடைக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் இதன் மூலம் 8 லட்சம் கிரிமினல் வழக்குகளில் கடந்த 3 ஆண்டுகளில் உரிய தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். சாமானிய மக்கள், தலித்துகள் உள்ளிட்ட அனைத்து பிரிவினருக்கும் உரிய நீதி கிடைக்க வழிவகை செய்யப்பட்டு வருவதாகவும் பிரதமர் கூறினார். மக்கள் தங்கள் சொந்த மொழியிலேயே சட்டத்தை புரிந்து கொள்ளும் வகையில் தீர்ப்புகள் மற்றும் சட்ட ஆவணங்கள் உள்ளூர் மொழிகளில் கிடைக்க செய்வது மிகவும் அவசியம் என்று குறிப்பிட்ட அவர், 80,000க்கும் மேற்பட்ட தீர்ப்புகளை 18 இந்திய மொழிகளில் மொழிபெயர்க்க உச்சநீதிமன்றம் முன்முயற்சி எடுத்திருப்பது உண்மையிலேயே பாராட்டத்தக்கது என்று தெரிவித்தார். பூட்டானுக்கு 2 நாள் பயணமாக பிரதமர் narendramodi நாளை மறுநாள் புறப்பட்டு செல்கிறார். இந்த பயணத்தின் போது 1020 மெகாவாட் புனாட் சங்சு 2 நீர்மின் திட்டத்தை பூட்டான் மன்னர் ஜிக்மே கேசர் நம்கியால் வாங்சுக்குடன் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். இந்த நீர்மின் திட்டத்தை இந்தியாவும் பூட்டானும் கூட்டாக உருவாக்கியுள்ளன. பூட்டானின் 4வது மன்னரான ஜிக்மே சிங்கியே வாங்சுக் 70வது பிறந்தநாள் கொண்டாட்டத்திலும் பிரதமர் பங்கேற்கிறார். இதனைத் தொடர்ந்து பூட்டான் பிரதமர் ஷெரின் டாகேயை சந்தித்து பிரதமர் narendramodi பேச்சு நடத்துவார். திம்புவில் உலக அமைதி பிரார்த்தனையில் பங்கேற்கும் பிரதமர் மோடி அங்கு வழிபாடு செய்கிறார். இரு நாடுகளுக்கு இடையே உள்ள இருதரப்பு கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்தும் வாய்ப்புகளை பிரதமரின் இந்த பயணம் அளிக்கும் என்று வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நம்பிக்கை தெரிவித்துள்ளது. பிரதமர் narendramodi இன்று உத்தராகண்ட் மாநிலத்திற்கு பயணம் மேற்கொள்கிறார். டேராடூனில் நடைபெறும் உத்தராகண்ட் மாநிலம் உதயமானதன் வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் பிரதமர் பங்கேற்று நினைவு அஞ்சல் தலையை வெளியிடுகிறார். இந்த நிகழ்ச்சியின் போது பிரதமர் 8,140 கோடி ரூபாய்க்கும் அதிக மதிப்புள்ள பல்வேறு மேம்பாட்டு திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவார். பிரதமர் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் 28,000க்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு 62 கோடி ரூபாயை பிரதமர் நேரடியாக அவர்களின் வங்கிக் கணக்குகளில் விடுவிப்பார். பிரதமர் டேராடூனுக்கு நாளொன்றுக்கு 150 மில்லியன் லிட்டர் குடிநீரை வழங்கும் சாங் அணை குடிநீர் திட்டம், நைனிடாலில் உள்ள ஜமாராணி அணை பல்நோக்கு திட்டம் ஆகிய 2 முக்கிய நீர்வளத்துறை தொடர்பான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவார். ஆப்பிரிக்க நாடுகளான அங்கோலா, போட்ஸ்வானா ஆகிய ஆப்பிரிக்க நாடுகளில் பயணம் மேற்கொண்டு குடியரசுத் தலைவர் Droupadi Murmu அங்கோலாவின் தலைநகர் லுவாண்டா சென்றடைந்தார். விமான நிலையத்தில் அவருக்கு அன்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்தியாவுக்கும் அங்கோலாவுக்கும் இடையே 40 ஆண்டுகளாக தொடரும் தூதரக உறவுகளை குறிக்கும் வகையில் இந்த பயணம் அமையும். அங்கோலா அதிபர் ஜோவோ மானுவல் கன்கால்வஸ் லுராங்கோடன் லுவாண்டாவில் உள்ள அதிபர் மாளிகையில் குடியரசுத் தலைவர் பேச்சுவார்த்தை நடத்துவார். இரு நாடுகளுக்கும் இடையே பரஸ்பரம் ஆர்வமுள்ள துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டு பகிர்ந்து கொள்ளப்படும். வரும் 11ஆம் தேதி வரை அங்கோலாவில் இருக்கும் குடியரசுத் தலைவர் அந்நாட்டின் 50வது சுதந்திர தின விழா கொண்டாட்டங்களில் கலந்து கொள்வார். அங்கோலா நாடாளுமன்றத்திலும் அவர் உரையாற்றுவார்.
இந்தியா நியூசிலாந்து இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் குறித்த 4வது சுற்று பேச்சுவார்த்தைகள் ஆக்லாந்து மற்றும் ரோட்ருவா நகரங்களில் நடைபெற்றன. 5 நாட்கள் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமாக இருந்தன என்று இரு நாடுகளும் தெரிவித்துள்ளன. மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல், நியூசிலாந்து வர்த்தக அமைச்சர் டாட் மெக்லே ஆகியோர் தலைமையிலான பிரதிநிதிகள் குழு நடத்திய இந்த பேச்சுவார்த்தையின் போது எதிர்கால தயார் நிலை போன்ற பல்வேறு அம்சங்கள் விரிவாக விவாதிக்கப்பட்டன. தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதில் உள்ள நிலைப்பாட்டை இரு நாடுகளும் மீண்டும் உறுதிப்படுத்தின. சரக்கு மற்றும் சேவைகள் தொடர்பான வர்த்தகம், பொருளாதார மற்றும் வர்த்தக ஒத்துழைப்பு, உற்பத்தி செய்யப்படும் பகுதிகளில் உள்ள விதிமுறைகள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்தும் அமைச்சர்கள் ஆலோசனை நடத்தினர். தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகும் போது இரட்டை இன்ஜின் அரசு மூலம் மத்திய அரசு நிதி அனைத்து திட்டங்களுக்கும் வந்தடையும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உறுதியளித்துள்ளார். தருமபுரியில் பாஜக சார்பில் நடைபெற்ற தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயண பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய நயினார் நாகேந்திரன், கடந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக அளித்த 525 வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படவில்லை என்று தெரிவித்தார். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருவதாக கூறிய அவர், திமுக ஆட்சிக்கு விரைவில் முடிவுரை எழுதப்படும் என்று கூறினார். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூரில் அதிமுகவின் 54வது ஆண்டு விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய எடப்பாடி பழனிசாமி, திமுக ஆட்சியில் எந்த சாதனையும் செய்யப்படவில்லை என்றும், அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களை தான் திமுக அரசு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்திருப்பதாகவும் தெரிவித்தார். இந்தியாவில் ஊழல் நிறைந்த மாநிலமாக தமிழகம் மாறும் அளவிற்கு மோசமாக ஆட்சி நடந்து வருகிறது என்றும், திமுக கட்சி அல்ல கார்ப்பரேட் கம்பெனி என்றும் அவர் விமர்சித்தார். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக திமுக ஆட்சி உள்ளதென்றும் அவர் குற்றம் சாட்டினார்.